இன்னொரு பத்து நாளில் மணிக்கிராமம் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. கோயிலில் உள்ள முக்கியஸ்தர்லாம் வந்து கேட்டாங்க, கிட்டையார் அறக்கட்டளையின் சார்பாக இந்த கிணறை தூர்வாரி கொடுங்க அப்படின்னு நம்மளுக்கு கோரிக்கை வைக்கும் போது அந்த கோரிக்கையை ஏற்று நம்ம அந்த கிணறை தூர்வாரி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். பூம்புகார் டு மணிக்கிராமம் மெயின் ரோட்டில் முத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்திருக்கிறது. அந்த கோயிலில் பல ஆண்டுகளாக கிணறு தூர்வாராமல் துந்து கிடந்துச்சு. நெகிழி குப்பைகளும் கற்களும் துணிகளும் போட்டு துந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏழு டிராக்டர் அளவுக்கு அதுலேருந்து எடுத்திருக்கோம். குப்பைகளை மட்டும் பார்த்திங்கன்னா ஏழு டிராக்டர் அளவுக்கு அந்த குப்பையிலேருந்து எடுத்திருக்கோம். பெரும் பொருட்செலவில் அதை ஒரு ஆறு நாட்களுக்கு மேலே அதை தூர்வாரி இன்றைக்கி மறுபடியும் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
இந்த கிணறு வந்து துண்டு கிடந்ததுங்க. அதை நம்ம திருவாங்கட்டில் ஐயா காசிராமன் ஐயா கிட்ட கேட்டேன். அவங்க தூர்வாரி நல்ல விதமாக கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.